எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சாயங்காலம் வந்து எதாவது செய்யலாம் அப்படின்னு பார்த்தா வடை, போண்டா, பஜ்ஜி எல்லாமே செஞ்சு கொடுத்துரு பிரியாக்கு. 2 நாளைக்கு ஒரு சத்தானதாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை கொண்டக்கடலை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை தான் நம்ம தாளிக்க போகிறோம். என்ன பிரியா, சுண்டல் பிடிக்கும் தானே உனக்கு?
நமக்கு எது கொடுத்தாலும் பிடிக்கும்.
இங்கே ஒரு குட்டி சாத்தா எட்டி எட்டி பார்த்துங்கிறேன். ஏ வாடா இங்கே கவி.
குட்டி சாத்தானா அவன்?
ஆ
குட்டியாக இருக்கும் போதுலேருந்து, குழந்தையிலேருந்து இவன் தான் அம்மாவுக்கு ஃபேவரட்.
ஆமாம்.
கவி. கவி, நான் சொல்லி கொடுத்த டயலாக் சொல்கிறா.
என்
என்னாண்டி கிச்சன்லேருந்து இப்படி குண்டாயிட்டீங்க?
இரு வர வர என்ன ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கிச்சன்லேயே வந்து குண்டாவாங்களா யாராவது?
ஆமாம், குழந்தை கேட்டதுக்கு பதில் சொல்லுமா முதல்ல.
இங்கே வந்து நில்லு. கிச்சனில் வந்து இருந்தால் குண்டாக மாட்டாங்க.
டயலாக் மறந்துட்டான் கவி, நான் சொன்னது.
என்ன? ஓ, நீ தான் சொல்லி கொடுத்தியா? கிச்சனில் ஆண்டி நிறைய வடை, போண்டா, பஜ்ஜிலாம் சமைக்கிறேன்ல, நல்ல நேரம் நில்லு, காலில் நிற்கக்கூடாது. இப்படி வா, இங்கே நில்லு.
ஆமாம், ரொம்ப லாங்காக தெரியுறீங்க வீடியோவில்.
நீ எனக்கு கேள்வி கேட்டல, நான் உனக்கு பதில் சொல்லணும்ல.
ஆ,
அதனால் வடை, போண்டா, பஜ்ஜிலாம் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு ஆண்டி வந்து குண்டாயிட்டேன். இப்போ இனிமேல் நான் செய்கிறதெல்லாம்
அதான் ஏன் ஆண்டி நீங்களே செஞ்சு செஞ்சு சாப்பிட்றீங்கன்னு கேளு கவி.
இப்போ தானே வந்திருக்கிறேங்க, ரொம்ப நாள் கோயம்புத்தூரில் தான் இருந்தேன். இனிமேல் நான் செய்யறதெல்லாம் உனக்கு கொடுத்து நீ சாப்பிட்டு நீ என்ன மாதிரி குண்டா வருவ.
உன்னையும் குண்டாக்குறாங்களா?
வருவியா வரமாட்டியா?
அவ்வளோ குண்டெல்லாம் வேணாம்.
ஆ வருவியா?
வரேன்.
ஓகே. சாப்பிடணும். நேற்று உளுந்து வடை கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேன் ஆண்டி, எனக்கு மாவு வச்சு போண்டா தான் வேணுன்றி. அப்போ எப்படி உளுந்து வடைலாம் சத்து தானே, அதெல்லாம் சாப்பிடணும்ல.
காரமாக இருக்குன்னு சாப்பிடலையாம்மா?
பச்சை மிளகாய் இருந்ததுங்களாங்க, அதனால காரமே சாப்பிட்றது விட்டான். அம்மா கீரை கண்டா காரமாகுதுன்னு கீரை வேணாம்னு சொல்லிட்டியா?
ஆமா ஆமா.
கீரை குழம்பு. ஸ்கூலுக்கு கீரை குழம்பு செஞ்சால் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டுதான். அது கொஞ்சோண்டு அப்படியே கண்டு பச்சை மிளகா வாசனை வருதே, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏதோ தேங்காய் சாதம் தாளிச்சு தான் எடுத்துன்னு போனாங்க.
ஆ, ஓ, காரம் அப்போ அவனுக்கு பிடிக்கல போல.
எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் தள்ளி நிற்கணும். கடுகு மூஞ்சில் போச்சு.
கடுகு. ஆமாம், ஓரமாக வந்துரு, இப்படி வந்துரு, நம்ம பக்கம் நின்றுக்கலாம்.
கடுகு ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம தலைவர் வந்து ஏதோ சொல்லுவாராம், கேளுங்களேன். என்ன சொல்லு
ஏன் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னு கேட்டான் வீடியோ.
சொல்லு.
ஏன் ஸ்டாப் பண்ணிட்டீங்க?
அதுதான் நீ தான் பதில் சொன்னல, என்ன சொன்ன?
நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேண்டுதுன்னு சொல்லுவீங்க.
அதாவது என்னாச்சுன்னா, பருப்பு வந்து போட்டிருந்தாங்க அம்மா. அது வறுக்கிறதுக்கு டைம் ஆச்சு இல்லையா? அந்த டைமில் அவன் வந்து ஏன் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டான். அதுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்தேன். ஆ தெரியும் தெரியும், அப்புறம் வறுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க அப்படிங்கிறான்.
நான் வீடியோலாம் அவன் பார்ப்பான், அதனால வருந்துருச்சு பொரிஞ்சிருச்சுன்னு சொல்லுவான். அதை சொல்கிறான் அவன். என்னை எப்படி கிண்டல் பண்ணுற பத்தியா நீ? கருவேப்பிலை கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
வீட்டில் குட்டீஸ் இருந்தாலே ஒரே ஜாலி தான் இல்லை?
ஏன்னா குழந்தை இங்கே இருக்கான்ல, பச்சை மிளகா வெடிக்குன்றதுனால நான் வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். கவி உனக்காக தான்டா. இப்போ பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கட்டும்.
ரெண்டு பேரும் அசை போட்டுக்கிறீங்க.
ஆமா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது கவி? அதான் சீக்கிரம் வந்து சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு.
ஆண்டி தாளிக்கிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் மாதிரி இது.
ஆமா, செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள ஆன்ட்டி காலி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றதுல்ல?
கவி நிலவா
ஆமா, அவன் பேர் வந்து அழகா இருக்கும், கவி நிலவன் இல்ல?
ஆமாம், அவங்க அண்ணா பேர் வந்து வசீகரன்.
வசீகரன்.
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்த்து கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். ஆண்டி என்ன பேசுகிறாங்கன்னு என்னையே பார்க்குறான் பாரு அவன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து லைட்டாக உப்பு வந்து போட்டுக்கலாம். நான் வேக வைக்கும் போது மட்டும் தான் உப்பு சேர்த்தேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். இல்லை சுண்டல் ஒவ்வொன்றா கோச்சிக்கினே வருதுடா கவி. சுண்டல் வந்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிடுச்சு.
அதான் வாயில விழுவும்.
இப்போ துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம்.
வந்துச்சா?
தேங்காய் கூடவே நம்ம பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம்.
ஏற முடியலையா?
தேங்காய் போட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து வதங்கணும்னு இல்லை.
இல்லையே, ஒரு டைம் புல்லு வந்துருச்சு.
ஐயோ, வீடியோ
ஓடி போச்சு.
என்னடா
இல்லப்பா, வீடியோ எடுக்கும் போது நல்லா இருந்துச்சு. போட்டேன் பாருங்க.
இது யார் ஸ்டைலு?
விஜய்
விஜயோட ஸ்டைலு.
எங்கே நின்னாலும் இந்த மாதிரி நிற்கிற ஒத்த காலில் நிற்கக்கூடாது. நான் சொல்கிறதா நான் கேட்கணும். ஏன் கால் வலிக்குதா உனக்கு? கால் வலியத்தான் உட்காந்துக்கணும். அது மாதிரி காலெல்லாம் தூக்கி நிற்கக்கூடாதா?
எங்க அண்ணனும் அப்படிதான் நிப்பான்.
ஆமாம்,
எங்க அம்மா கால் மேலே போடுவாங்க.
அந்த மாதிரி நிற்கக்கூடாது.
எங்க வந்தாலும் ஒத்த கால்லே நிப்பான் எங்க அண்ணன். அது வந்து நிக்க கூடாது, வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்களா.
சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுட சுட போட்டு கொடுக்க போகிறோம்ப்பா.
அதே மாதிரி எங்க அண்ணன் நகம் கடிப்பான். இப்போ வரைக்கும் நகம் கடிப்பான். அந்த பழக்கம் இருக்கு. கடிச்சிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எங்க அம்மா போகும்போது இப்படி தட்டி விட்டுருவாங்க. மெயினா எங்க ஆயா தட்டி விட்டுட்டே இருப்பாங்க. அவனுக்கு பயங்கரமா கோவம் வரும் எங்க அண்ணனுக்கு.
ஓகே, சுண்டல் ரெடியா?
ரெடி போட்டு
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
போட்டு கொடுங்க. வெளியே உட்காந்து நல்லா காற்று இயற்கையாக உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆமாம்
நாங்க தான் இன்னைக்கு சீஃப் கெஸ்டா.
ஆமாம், இருட்டாயிடுச்சு. சாப்பிட்டு நைட்டு டின்னர் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நானே சாப்பிட்டு சொல்லிடுறேன்.
பச்சை மிளகா பார்த்து.
அவன் பச்சை மிளகாய் எடுத்து தான் சாப்பிடுவான், இல்லைன்னு
சரி, சுண்டல் முடிங்க. அப்புறமா டின்னர் என்ன செய்கிறேன்னு பார்த்துக்கலாம்.
நல்லா இருக்கா கவி? கவி சொல்லிட்டாவே நல்லா இருக்குன்னு, குழந்தை சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
ஆமா, சூப்பரா சொல்லிட்டாங்க.
நைட்டுக்கு வந்து நம்ம என்ன டின்னர்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாயங்காலம் வந்து சுண்டல் பண்ணி கொடுத்தங்களா சாப்பிட்டாங்க. இப்போ வந்து டைம் வந்து 9 மணி ஆயிடுச்சு. மதியம் செஞ்ச கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் பீட்ரூட் பொரியல், கொஞ்சம் கீரை குழம்பு இருந்தது. சரி, இதை வச்சு நம்ம இன்றைக்கி நைட்டு சுண்டலும் சாப்பிட்டோமா அவ்வளோ சாப்பிட மாட்டோன்றதுனால அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிட்டா ரெண்டு பேருமே அப்பாவும் பொண்ணும் நாங்கள் வரமாட்டோம், எனக்கு ஊட்டணும், எனக்கு கையில் உருண்டை பண்ணி கொடுக்கணும், அப்படின்னா தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வெளியே உக்காந்துக்கிறாங்க. சரி வாங்க, உங்கள் விருப்பப்படி ஒருத்தர் ஊட்டி விட்டுறேன், ஏன்னா நமக்கு சாப்பாடு காலி ஆகணும், அதே சமயத்தில் பட்டினியாக இருக்கக்கூடாது. வா பிரியா, ஏன் நிற்கிற?
பிரியாவுக்கு ஊட்டி உண்ண கையில் கொடுக்கக்கூடாதான்.
என்னைக்கோ ஒரு நாள் கேட்கறதுக்கு போய் இந்த அம்மா எப்படி சொல்கிறாங்க பாருங்களேன்.
ம் பாரேன்,
நான் ஒன்றும் குறை சொல்லலை உங்களை வந்து.
இல்லை, எங்கள் அம்மாவுக்கு நான் எப்போ வந்தாலும் எங்கள் வீட்டில் அங்கே கோயம்புத்தூரில் இருக்கும்போதே கூட எப்போ வந்தாலும் ஒரு வேலையாக ஊட்டி விட்டுருவாங்க.
அது சாப்பிட்ட மாதிரி இருக்கோ இல்லையா, டேஸ்ட்டாக இருக்குமா, நல்லா இருக்கு அப்படின்னு.
இப்போது நான் வந்து செக் பண்ணுவேன். எங்கள் அப்பா சாப்பிடும்போது அவர் சாப்பாடு எடுத்து சாப்பிடுவேன். ஒரே குழம்பு தான், அவர் மிக்ஸ் பண்ணுற சாப்பாடு வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும், எங்கள் அம்மா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் இருக்கும், நான் சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் அம்மா பிசைஞ்சு கொடுக்குறது வந்து அது வேறு மாதிரி டேஸ்ட்டு, அது நல்லாயிருக்கும். அதனால தான்
அதனால வந்து ஊட்டி விட்டுடணும், ஒரு வேளையாவது ஊட்டிடணும். நீங்களும் வந்து உட்காருங்க, உங்களுக்கு கையில் கொடுத்துட்றேன்.
இந்த வரேன் வரேன் வரேன். நீங்கள் முதல்ல ஊட்டுங்க.
எங்கள் அப்பாவுக்கு வந்து உருண்டை பண்ணி கையில் கொடுக்கணும், ஊட்டுறதா.
ஆமாம், அவர் என்ன குழந்தையா?
ஏங்க அப்பாவுக்கு ஊட்டினா அப்பா வாய் உள்ள போவாதா சாப்பாடு? கேட்க மாட்டீங்களா நீங்கள்? நீங்கள் தான் கேட்கணும். இது பொண்ணுக்கு
ஆமாம்
ஐயோ,
மட்டும் ஊட்டி விடுவாங்களா, அப்பாவுக்கு ஊட்ட மாட்டாங்களா? இல்லை அப்பாவுக்கு ஊட்டினா வாய்க்குள்ளே போவாதா?
எங்கள் அண்ணன் எங்கள் எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டு.
போவல.
ஆமாம்.
நானே கேட்டிருக்கேன், ஒரு 2-3 டைம் கேட்டிருக்கேன். நானே இப்படி கேட்குறேன், நீ எல்லாம் கேட்கவே மாட்டியாடா அப்படின்னு. நீ தான் லூஸு கேட்ப, நானுமா கையில் எனக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு போயிடுவான்.
அவன் என்னதான் இருந்தால் கூட வயசு கல்யாணம் ஆனாலும் சரி கல்யாணம் ஆகலைன்னாலும் பையன் பொண்ணு வந்து நம்ம குழந்த மாதிரி தானே. ஆனால் அவனுக்கு வந்து ஊட்டி விட்டாலும் பிடிக்காது, பக்கத்தில் உட்காந்து இந்த மாதிரி உருண்டை பண்ணி கொடுத்ததும் சாப்பிட மாட்டான்.
ஆமாம்,
அவ்வளோ ஒரு இதுங்க அவன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சரி சரி.
இல்லை அது பீட்ரூட் இது கொடுத்துரு.
பீட்ரூட் வந்து வேர்க்கடலை போட்டு வச்சுங்களா, அதனால் மறந்துட்டேன். எப்போவுமே வந்து வேர்க்கடலை போடும்போது அப்பாவுக்கு வந்து போடாமல் எடுத்து வச்சுருவேன்.
கொஞ்சம் எடுத்து வச்சிருவாங்க.
இன்றைக்கி வந்து நான் மறந்துட்டேனா பிரியா வந்த சந்தோஷத்தில். அதனால் குழம்பு பாருங்கள் போதுமானு, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றி தரேன்.
சரி, எனக்கு அப்படியே கொடு. குழம்பு கொஞ்சம் ஊற்று, பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணு. கீரை நல்லா இருந்தது மதியமே.
பாலக்கீரை குழம்பு செம்ம டேஸ்ட்டு.
நிலாச்சோறு மாதிரிங்க கொடுத்துட்டா நல்லா விரும்பி பிரியாலாம் இந்த மாதிரி ஊட்டி விட்டா 3 வேளையும் கூட சாப்பிடும்.
எவ்வளோ சாப்பிட்றதே தெரியாது, கொஞ்சம் ஓவராக சாப்பிட்றோம்.
ஆனால் வீட்டில் மட்டும் திட்டுவான், ஏம்மா நீ ஊட்டினா சாப்பிட்ற இல்லையா, ஊட்டி விடலாம் இல்லையா அப்படின்னு.
அதே மாதிரி எங்கள் அம்மா கொஞ்சமாக தான் எடுத்து ஊட்ட மாட்டாங்க, பெரிய உண்டா இருந்தால் அப்படி அப்படியே எடுத்து ஊட்டி விட்டுருக்காங்க.
அப்பாவுக்கு கொடுத்தாரு. அப்பாக்கெல்லாம் வந்து
இதோட டேஸ்ட்டே ஒரு தனி சுகங்க. அது அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
அப்பாவுக்கு
நீங்கள் யாருன்னா இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்கன்னா நீங்களும் சொல்லுங்கள் அதையும்.
அது வந்து அந்த டேஸ்ட் வந்து யாருக்கு கலந்துச்சு உனக்கு?
அது
வீடியோக்காகலாம் நாங்கள் வந்து இப்படி பண்ணல.
எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எங்கள் அம்மாவே எல்லாருக்கும், எனக்கு 3 தங்கச்சி, இந்த மாதிரி உருண்டை பண்ணி நைட் ஆனால் வச்சு எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் லைனாக சுற்றி உட்காந்துருவோம்.
அதை தான் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் உருண்டை பண்ணி கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி எங்கள் வீட்டில் சாப்பாடு கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட, அதாவது ஒரு ஆள் சாப்பிட்றது கம்மியாக இருக்குது அப்படின்னா எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணுவாங்க.
சரி சாப்பிடுங்க.
எல்லாத்தையும் ஒன்றா உருண்டை பண்ணிவிட்டு,
உருண்டை பண்ணி அவளுக்கு கொடுத்துட்டே அதுக்குள்ளே எனக்கு சின்ன ஒர்க் அதை முடிச்சுட்டு வந்தது வாங்கிக்கிறேன்.
சாப்பிடும் போது எதுக்கு வேலையா?
இருங்க சொல்கிறேன், உருண்டை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிருவாங்க. அப்போ நம்ம வந்து தனித்தனியாக சாப்பிட்டா நிறையா இருக்கும், உருண்டை பண்ணி கொடுத்தா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோன்னு அப்படி பண்ணிருவாங்க.
அதிகமாக வந்து தெரியும் இவங்களுக்கு இந்த காரக்குழம்பு புளிக்குழம்பு இந்த மாதிரிலாம் இருந்தால் அப்பாவுக்கு வந்து நான் உருண்டை பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவார்.
ம். ஆமாம்.
இல்லைன்னா வேணாம் நான் படுத்துக்கிறேன் போதும் வேணாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுவார்.
ஆனால் உருண்டை பண்ணால் சாப்பிட்ருவாரு.
ஒரு ஆள் வந்து சாப்பிட்லன்னா நமக்கு கஷ்டம் தானேங்க. அதனால் நான் கஷ்டப்படாமல் பையனும் திட்டுவான். அவர் பிளாக் கரெக்டாக சொல்லிட்டு பாரு, பேர் சொல்லாது கூட அவர் பிளாக் மெயில் பண்ணுறாரு, நீ வேலை இல்லாமல் ஊட்டி கொடுக்குறியாமா. நம்ம உருண்டை பண்ணி கொடுக்குறது தப்பு இல்லைங்க, உருண்டை பண்ணி கொடுத்துருவோம் நான். ஆனால் சாப்பிடும்போது டிவி போட்டுருவார்.
அப்படி இல்லை, இது தப்பு. நான் சொல்கிறேன் கேளுங்க. நாங்களாம் வந்து நல்லா மென்று சாப்பிட மாட்டோம். நான் ஓரளவுக்கு தான் மெல்லுவேன். எங்கள் அம்மா சுத்தமாக மெல்லவே மாட்டாங்க, முழுங்கிடுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து ஒரு வாய் சாப்பாடையே ரொம்ப நேரம் நல்லா மென்று சாப்பிடுவார். அதான் நல்ல பழக்கம். ஆனால் அது எங்கள் அம்மாவுக்கு பொறுமை இல்லை.
அப்படி இல்லை, மென்று சாப்பிட்றாரு இப்போ இல்லைன்னு சொல்ல, டிவி போட்டால் அதையே பார்த்துன்னு கையில் எனக்கு இடுப்பலியே வந்துடும், ஐயோ சீக்கிரம் சாப்பிடுப்பா சீக்கிரம் சாப்பிடுப்பான்னு.
ஆனால் வாய் வேலை செய்து மென்னுட்டு இருக்கிறாருல்ல, அதனால பார்க்குறாரு.
ஆனால் இருந்தாலும் நான் வந்து பட்னியாக படுக்கக்கூடாது வேணான்னு சொல்லிட்டா அவருக்கு இந்த காரக்குழம்புலாம் கொஞ்சம் சாம்பார் ரசம்னா நல்லா ஊற்றி சாப்பிடுவார். இந்த மாதிரி குழம்புங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாரா, வேணாம் நம்ம இவ்வளோ நாளாக கொடுத்துனுக்குறோம், எதுக்கு ஒரு ஜீவன் நம்மளால் பட்னியாக இருக்குது பண்ணி கொடுத்துருவேன். பாரு கரெக்டாக சொல்லுது பாரு, நம்மளுடைய சொல்கிறாரு நம்மளுடைய ரோஸ்ட்டுன்னு.
எப்பவுமே இப்படிதான் நடக்கும்.
நாங்களும் வந்து கீரை குழம்பு இருக்கிறத வச்சு சாப்பிட்டு இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் எப்போவுமே இப்படி தாங்க சாப்பிடும்போது ஜாலியாக எல்லாம் உக்காந்துட்டு நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டா தான் இருக்கிறது 4 பேர் எல்லாம் ஒன்றா சாப்பிடும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிட்றீங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து?
இருங்க இருங்க, நான் வந்தாதான் அதையும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. இல்லை எங்கள் அம்மா சாப்பிட்ற டைம் ஒன்று.
இல்லை பிரியா, இல்லை இல்லை, நானும் அப்பாவும் எப்பவுமே தனியாலாம் சாப்பிட்டதில்லை.
ஆமாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அம்மா லேட்டு தான் எப்பவுமே.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா கொண்டு வந்து வச்சுடுவோம். ரெண்டு பேரும் எதில் உட்காந்துருவோம்.
எங்கள் அண்ணன் டைமிங்கே வேற.
அவன் சாப்பிடுவான் சாப்பிட மாட்டான். நாங்கள் 2 பேரும் வந்து ஒருத்தர் முன்ன பின்னெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
ஆமாம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து எப்படி இந்த மாதிரி சந்தோஷமாக எப்படி சாப்பிட்றீங்க, என்ன எப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி.